எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. விளக்கம்: நமக்கு தேவனுடைய கிருபையினால் ரட்சிப்பு ஈவாக அருளப்பட்டிருக்கிறது. இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டியது விசுவாசிப்பது மாத்திரமே. ரட்சிப்பு என்பது மனிதனாலோ அவனது தான தர்மங்களாலோ சடங்காச்சாரங்களாலோ அடைய முடியாது. எனவே ரட்சிப்பை குறித்து நாம் எவ்விதத்திலும் மேன்மை பாராட்டலாகாது. ரட்சிப்பை பெற்றவர்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி துதித்து மகிழ்வோமாக. ஆமேன்.
Ephesians chapter two, verse eight. For by grace you have been saved through faith, and this is not your own doing, it is the gift of God. Amen.